அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு கட்டுரையை பற்றி பார்க்கலாமா? இன்னைக்கு நான் உங்களோட பேசுறதுக்காக தேர்ந்தெடுத்த கட்டுரை அதிகரிக்கும் சிறார் குற்றச்செயல்கள். எழுதியவர் இந்து குணசேகர். தமிழ் இந்து இணையதளத்தில் நான் இதை படித்தேன். இது ரொம்ப ஒரு முக்கியமான கட்டுரையாக பார்க்குறேன். ஏன்னா நம்மளுடைய அடுத்த தலைமுறை நம்ம எப்படி வரணும்னு நினைக்கிறோமோ அதற்காகத்தான் நம்ம பாடுபட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு சில தகவல்கள், புள்ளி விவரங்கள் கொஞ்சம் கவலை அளிக்கும் விதமாக இருக்கின்றன. அது என்னன்னு பார்த்தா, இந்த சிறார் குற்றவாளிகள், சிறார் குற்றச்செயலில் ஈடுபடும் சிறார்களை பற்றிய இந்த தகவல். அப்போது இதற்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு பார்வை நமக்கு வேண்டும் இல்லையா? அதுக்கு இந்த கட்டுரையை படிக்கும்போது சில தெளிவுகள் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ கடந்த மாதம் ஒரு அடோல்சன்ஸ் அப்படின்னு ஒரு ஓடிடியில் ஒரு சீரியஸ் வந்துச்சு. அது வந்து பரவலான கவனத்தை ஈர்த்துச்சு மக்கள்கிட்ட. அதாவது பதிமூணு வயதான ஜேமி அப்படிங்கிற சிறுவன் தனது வகுப்பு தோழியை கொலை செய்துவிடும் கதையை இந்த தொடர் விவரிக்கிறது. பிரிட்டன்ல மட்டும் இல்லாமல் உலக அளவில் நிகழும் சிறார்களின் குற்றச்செயல்கள் குறித்த விவாதத்தை ஏற்படுத்திய தொடர் இது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த தொடரை பல ஆய்வாளர்கள் வரவேற்றாங்க. ஏன்னா இது வந்து வன்முறை குற்றத்தில் சிறார் ஈடுபடுவதற்கான சிக்கலான உளவியல் மற்றும் சமூக காரணங்களை இந்த தொடர் ஆரா ஆராய முற்படுகிறது அப்படின்னு இதை வரவேற்றாங்க. அப்போ இந்த குற்றச்செயல்கள் உலகம் பூரா, இந்தியா, தமிழ்நாட்டில் எந்த மாதிரி இது நடக்குது அப்படின்றப்ப சில புள்ளி விவரங்களை இந்த கட்டுரையாளர் தெரிவித்திருக்கிறார். அதுக்கு முன்னாடி இந்த குற்றச்செயல்கள் அப்படின்றது என்னென்னா, கொலை, கொள்ளை, பாலியல் அத்துமீறல், இது எல்லாமே சேர்ந்ததுதான் இந்த குற்றச்செயல்கள். உலக அளவில் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் சில புள்ளி விவரங்களை எடுத்திருக்காங்க. பிரிட்டனில் இந்த குற்றச்செயல்களுக்காக கைது செய்யப்பட்ட சிறார்களின் எண்ணிக்கை ஐம்பது புள்ளி ஐந்து ஆறு விழுக்காடிலிருந்து ஐம்பத்தேழு புள்ளி ரெண்டு ஏழு விழுக்காடு அதிகரித்துள்ளது. கிட்டத்தட்ட ஏழு விழுக்காடு அதிகரித்துள்ளது. அமெரிக்காவில் இருபத்தேழு புள்ளி எட்டுல இருந்து முப்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு அளவு அதிகரித்திருக்கிறது. இது இப்போ கனடால முப்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழுல இருந்து நாற்பத்தி ரெண்டு புள்ளி மூணு எட்டு அளவுக்கு அதிகரித்திருக்கு. எல்லா இடத்துலையுமே ஐந்து விழுக்காடுல இருந்து ஏழு விழுக்காடுகள் அளவுக்கு அதிகரித்திருக்கு. இந்தியாவில் முப்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழுல இருந்து நாற்பத்தி நாலு புள்ளி ஒன்பது ரெண்டு அளவுக்கு அதிகரித்திருக்கிறது. கிட்டத்தட்ட பன்னெண்டு விழுக்காடு எண்ணிக்கை குற்ற செயல் செய்யும் சிறார்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதா இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தை சொல்றாங்க. உலக அளவில் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும். அப்போ இந்திய மக்கள் தொகையில முப்பத்தி மூணு புள்ளி முப்பத்தி மூணு விழுக்காடு வந்து சிறார்கள், அதாவது பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் அப்படின்னு கணக்கிடுறாங்க. அப்படி பார்த்தோம்னா மூன்றில் ஒரு பங்கு பதினெட்டுக்கு வயதுக்கு உட்பட்டவங்களா இருக்கிறாங்க இந்திய மக்கள் தொகையில. இதுல ஆறுல இருந்து ஏழு விழுக்காடு பேர், அந்த முப்பத்தி மூணு விழுக்காடுல ஆறுல இருந்து ஏழு விழுக்காடு அளவில் அவங்க குற்றச்செயலில் ஈடுபட்டுள்ளதாகவும், அதுல எண்பது விழுக்காடு ஆண் சிறுவர்களும் இருபது விழுக்காடு பெண் சிறுமிகளும் உள்ள உள்ளனர் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது ரொம்ப ஆச்சரியமான தகவல்களாக இருக்கு. இந்திய மக்கள் தொகையில மூன்றில் ஒரு பங்கு, அதுல வந்து ஆறில் ஏழு விழுக்காடு அப்படின்றப்போ அது ஒரு குறிப்பிட்ட கணிசமான விழுக்காடு வந்துருது. இந்த அளவுக்கு குற்றச்செயலில் ஈடுபட்ட சிறுவர்கள் இருக்கிறாங்க. இதுல வந்து நம்ம தமிழ்நாடு உட்பட எல்லா தென்னிந்திய மாநிலங்கள்ல குற்றச்செயல்கள்ல சிறார்கள் ஈடுபடுவது அதிகரித்துள்ளது அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா போதைப் பொருள் பயன்பாடு இதுல ஒரு முக்கிய காரணமா இருக்கு. இப்ப இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் குற்றச்செயலில் ஈடுபட்டதுக்காக கைது செய்யப்பட்ட செய்யப்பட்ட சிறார்களின் எண்ணிக்கை படிப்படியாக அதிகரித்துள்ளது. அந்த வகையில ரெண்டாயிரத்தி பதினாறுல வன்முறை குற்றச்செயல்களுக்காக கைது செய்யப்பட்ட சிறார்களின் எண்ணிக்கை முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து இருக்கு. அப்ப கிட்டத்தட்ட பதினேழு விழுக்காடு கைது செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. இப்ப தேசிய குற்ற ஆவண காப்பக தரவின்படி ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஐந்து ஆண்டுகள் காலகட்டத்துல இந்தியாவில பதின் பருவத்தினர், இந்த டீனேஜ்ல இருக்கிறவங்க, பதினெட்டு வயசுக்கு உட்பட்டவங்க நடந்த வன்முறை குற்றங்கள்ல இருபது விழுக்காடு மத்திய பிரதேசத்துல நிகழ்ந்தவையா இருக்கு. அடுத்த இடங்கள்ல மகாராஷ்டிரம் பதினெட்டு பதினெட்டு பெர்சன்ட், ராஜஸ்தான் ஒன்பது புள்ளி ஆறு விழுக்காடு, சத்தீஸ்கர் எட்டு புள்ளி நாலு விழுக்காடு, டெல்லி ஆறு புள்ளி எட்டு விழுக்காடு, தமிழ்நாடு அஞ்சு புள்ளி எட்டு அஞ்சு விழுக்காடு. இதெல்லாம் வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க ஆவண தரவின்படி. ஆனா டெல்லி வந்து ரொம்ப சிறிய மாநிலம், அங்கேயே இவ்வளவு இருக்கா அப்படின்னா அங்க முறையா எல்லாத்தையும் பதிவு செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சிறிய பகுதியாக அங்க குற்றச்செயல்கள் முறையாக பதிவு செய்யப்படுவதால் இந்த அளவுக்கு பட்டியலில் இடம்பெறுதுன்றாங்க. தமிழ்நாடு முறையா பதிவு செய்து அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பின்வரும் கட்டுரைகள் அவங்க கொடுக்குற தகவல்கள் கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. தமிழ்நாட்டில் இப்போ இந்தியா பாத்திரம், தமிழ்நாட்டில் சிறார் குற்ற வழக்குகள் அதிகரித்துள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் பதிவான வழக்குகளுடன், அதாவது ரெண்டாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு வழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கூடுதலான எண்ணிக்கையில், அதாவது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஏழு வழக்குகள் அடுத்த ஆண்டு பதிவாயிருக்கு. தமிழகத்தில் பதினாறு புள்ளி நாலு விழுக்காடு இளம் வயதினர் குற்றச் செயல்களில் ஈடுபடுகின்றனர் அப்படின்னு சொல்றாங்க. சிறார் குற்றங்கள்ல தமிழ்நாட்டின் தமிழ்நாடு வந்து தென்னிந்தியாவில் முன்னணியில் உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு என்னமோ இதை படிக்கும்போது, இதுதான் முன்னாடி சொன்னேன், இதை படிக்கும்போது தமிழ்நாடு குற்ற செயல்களில் ஈடுபடுவதில் முறையா ஆவணப்படுத்துது, குற்றங்களை பதிவு செய்கிறது அப்படின்னு எனக்கு தோணுது. இப்போ இதுக்கு என்னங்க காரணம் அப்படின்னு பார்த்தா, இதுக்கு என்ன காரணம், இதை எப்படி செய்யறது, தடுக்கிறது அப்படின்னு யோசிக்கணும் இல்லையா? அது வந்து பெற்றோர் குழந்தைகளுக்கு இடையே ஏற்படும் இடைவெளி ரொம்ப முக்கியமான காரணமா சொல்றாங்க.
அப்பா அம்மா பிள்ளைங்கிட்ட பேசுறது இல்லை, பிள்ளைங்க நின்று கேட்கறதில்ல, பெரிய இடைவெளி நடந்துக்கிட்டே இருக்கு. பிறகு குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள், மது, போதை போன்ற தீய பழக்கங்களுக்கு அடிமையாகுதல், கல்வியிலிருந்து இடைநிற்றல், வறுமை, இணையதளங்களின் தாக்கம், அது ரொம்ப முக்கியமா சொல்றாங்க. இது அதுக்கு அடுத்த படியா போறது வன்முறையை கொண்டாடும் மனநிலை. இது வந்து இப்பதான் கெத்துன்றாங்களே, கெத்து கெத்துன்னு வன்முறையை கொண்டாடும் மனநிலை. இதெல்லாம் முக்கியமான காரணமாக சிறார் குற்றச்செயலில் ஈடுபடுவதற்கு இதெல்லாம் முக்கியமான காரணமாக குறிப்பிடுறாங்க. யார் சொல்றான்னா உளவியல் மருத்துவர்கள். இதெல்லாம் ஒரு பட்டியல் போட்டு இதெல்லாம் முக்கியமான காரணங்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதன் பொருட்டே பதின் பருவ சிறுவர்களின் நடவடிக்கைகளை கண்காணிக்குமாறு மருத்துவர்கள் நமக்கு அறிவுறுத்துறாங்க. இப்போ இது குறித்த நிறைய சட்டங்கள் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடியே ஒரு நான் கட்டுரையில இதுல என்னென்ன சட்டங்கள் இருக்கு, அந்த சட்டங்களை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துறோம் அப்படின்றலாம் சொல்லியிருக்கிறோம் இல்லையா? இப்போ குற்றச்செயல் பதினாறு வயதானாலே அது வந்து பதினெட்டு வயதானவர் செய்த குற்றமாக கருத வேண்டும் அப்படின்னு கூட நம்ம நீதி வாரியம் இருக்கு. அடுத்தது நமக்கு பெரும் அதிர்ச்சி உண்டாக்குனது நிர்பயா வழக்குல கைது செய்யப்பட்ட சிறுவன் சிறார் குற்றவாளி அப்படின்றதுனால அவரை வந்து மூன்று ஆண்டுகளில் விடுதலை செஞ்சாங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு அச்சமும் தேவையான விழிப்புணர்வும் நமக்கு தேவை அப்படிங்கிறது நமக்கு புரியுது. இப்ப இந்த பதின் பருவத்தை எதிர்கொள்ளல் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. பதின் பருவத்தை எதிர்கொள்றது நம்ம ஒரு பெற்றோரா கண்காணிப்பாளரா நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த வயசுல தான் பிள்ளைங்க நிலைகெட்டு போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்ப குழந்தை வளர்ப்பின் பதின் பருவத்தின் சிக்கலான ஒரு காலகட்டம் என்பதால் குழந்தைகளின் நடவடிக்கைகளை பெற்றோர்கள் உன்னிப்பாக கவனிப்பது அவசியம். குழந்தைகளுடன் தொடர்ந்து உரையாடி அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள பெற்றோர் முயல வேண்டும். சிறார்களுக்கான விளையாட்டு, இசை, ஓவியம் இப்படி ஆக்கப்பூர்வமான விஷயங்கள்ல அவங்கள வந்து நம்ம வழி நடத்தணும், அவங்களுக்கு நம்ம வழிகாட்டணும் அப்படின்னு அறிஞ இந்த துறை சார்ந்த அறிஞர்கள் நமக்கு வழி ஒரு அறிவுறுத்தலா நமக்கு சொல்றாங்க. நண்பர்கள் மூலம், சமூகம் மூலம் அளிக்கப்படும் இணை நிலையரின் அரு அழுத்தத்தை எதிர்கொள்ளும் மனநிலையை வளர்க்க வேண்டும், அதற்கு ஊக்குவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பீர் ப்ரெஷர் அப்படின்றாங்களே, என்னுடைய நண்பன் இப்படி இருக்கிறான், அவன் இதை வாங்கிட்டான், அவன் இப்படி போறான், எனக்கு இல்லை அப்படின்னு ஒரு பீர் ப்ரெஷர், இணைநிலையுடைய அழுத்தம் அப்படின்னு தமிழ்ல சொல்லியிருக்கிறாங்க. இந்த இது நம்ம குழந்தைகளுக்கு வரும்போது அதை எப்படி கையாள்வது அப்படின்றத நம்ம சரியா சொல்லி கொடுக்கணும் அப்படின்றதையும் இந்த கட்டுரையில தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அது போக இந்த சிறார் குற்றங்களை தவிர்ப்பதற்கும் தடுப்பதற்கும் வேற என்ன செய்யலாம் அப்படின்றப்ப, பள்ளிகள் மனநல ஆலோசகர்களை நியமித்து பதின் பருவ காலத்தின் மாணவர்கள் எதிர்கொள்ளும் மன அழுத்தம், பதற்றத்தை கையாள உதவலாம். சிறார் நீதி சட்டத்தை திறம்பட அமல்படுத்துவது, கூர்நோக்கு இல்லங்களில் மறுவாழ்வு திட்டங்களை மேம்படுத்துவது போன்ற நடவடிக்கைகளில் அரசு இறங்க வேண்டும் அப்படின்னு கட்டுரையை முடிச்சிருக்கிறாங்க.
இது ரொம்ப ஒரு முக்கியமான கட்டுரை. ஏன்னா இது ஒரு எல்லார் வீட்லேயும் பதின் பருவத்தில் பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட அந்த நிலையில் இருக்கிற குழந்தைகள் இருக்கிறாங்க. அந்த நிலைக்கு குழந்தைகள் வருவாங்க, சிறு குழந்தைகளாக இப்போ வீட்டில் இருக்கிறவங்க. அப்போது அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவங்கள எப்படி நம்ம வழி நடத்தணும், அவங்கள எப்படி கண்காணிக்கணும், அவங்களுக்கு இந்த புற அழுத்தங்களால் ஏதாவது ஒரு பாதிப்பு வராதபடி நாம் எப்படி அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றத இந்த மாதிரி கட்டுரைகளை வாசிக்கும்போது நமக்கு தெரியுது. நான் வாசித்ததை இன்னைக்கு உங்களோட பகிர்ந்து கொண்டேன். இன்று இந்த கட்டுரை உங்களோடு வாசித்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.